ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அமெரிக்கால automatic car wash எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படின்றத பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய free car wash, free car வாஷ்ன்னு போட்டிருந்தாங்க. சரி உள்ள போய் என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு பார்த்தா அதை பத்தி வாயே திறக்கலைங்க. ஆனா மந்த்லி பிளான்ல நீங்க 1 மந்த்துக்கு வந்துட்டு அன்லிமிட்டடான கார் வாஷ் வந்துட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மந்த்துக்கு $10, அடுத்த அடுத்த மந்த்ல இருந்து $50 ஆயிரும். ஸோ நீங்க சப்ஸ்கிரிப்ஷனை எப்ப வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம் 1 மந்த்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நல்ல டீலா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு மந்த்துக்கு மட்டும் $10 பே பண்ணி இந்த சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கிட்டோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் உள்ள இருந்தும் எடுத்திருப்பேன், காருக்குள்ளேயும் நம்ம உட்காந்துக்கலாம் கார் வாஷ் பண்ணும்போது. நான் வெளியே இருந்தும் எடுத்திருக்கேங்க. ஸோ உள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கியர் வந்துட்டு நியூட்ரல்ல போட்டுட்டு பிரேக்ல இருந்து காலை எடுத்துட்டு ஸ்டீரிங்லயும் நம்ம கையே வைக்கக்கூடாதுங்க. ஸோ அது பாட்டுக்கு உள்ள போய்கிட்டே இருக்கும். உள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லைட்ஸ், மியூசிக்லாம் இருக்கும். நமக்கு எதுவுமே கேட்காது. ஏன்னா ஃபுல்லா விண்டோஸ் க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம உள்ளே இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால உங்களுக்கு இந்த ஏகப்பட்ட சோப் வெரைட்டிஸ் போடுவாங்க வாஷுக்கு. அது என்ன சோப் வெரைட்டிஸ்லாம் எனக்கு தெரியல. ஆனால் நிறைய சோப் வெரைட்டிஸ் போட்டு சூப்பராக பக்காவாக க்ளீன் பண்ணுவாங்க. இந்த ப்ரஷ்ஷோடைய சவுண்டு மட்டும் தாங்க நமக்கு கேட்கும். டப்பு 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 டப்புன்னு அவ்வளோ ஃபோர்ஸாக அடிப்பாங்க. ஆனால் நம்ம காருக்கு எந்த டேமேஜுமே இருக்காது, பயப்படவே வேண்டாம். ஆனால் உள்ளே இருந்து நம்ம கார் வாஷை அழகாக என்ஜாய் பண்ணலாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ரஷ் இதெல்லாம் தாண்டி கடைசியில் வரும்போது உங்களுக்கு சோப்பெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் உங்களுக்கு தண்ணி வச்சு ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு ட்ரை பண்றது கூட பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ரஷ் வந்துட்டு நம்ம முகத்துக்கு நேரா வர மாதிரி இருக்குங்க. ஆனா நம்ம முகத்துக்கிட்ட வராது. ஆனா ஒரு 3D எஃபெக்ட்ல நமக்கு இருக்கும். ஸோ அது மாதிரி அதை வந்துட்டு ட்ரை பண்ணிட்டு ஒரு ப்ளோயர், அந்த சைட்ல இருக்க ப்ளோயர் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஃபோர்ஸா ஆடுங்க. அவ்வளோ ஃபோர்ஸா காத்து வந்து அதை ட்ரை பண்ணும். ஸோ ரொம்ப கிளீனா பளிச்சுன்னு நம்ம கார் வெளியே வந்துரும். வெளியே வரும்போது ஒரு சிக்னல் இருக்கும். அந்த சிக்னல்ல கோ அப்படின்னு இருந்தா மட்டும்தாங்க நம்ம வந்துட்டு டிரைவ் மோட்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டீரிங்ல கை வைக்கணும். அது வரைக்கும் ஸ்டீரிங்ல கை வைக்க கூடாது. நாங்க இந்த மாதிரி கார் வாஷ் பண்ணிட்டு காரை பளிச்சுன்னு வெளியே கொண்டு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like and subscribe. Thank you for வாட்சிங்.